ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முப்பத்தி ஆறாவது பாட்டு. மங்கை சிறுவர் தங்கள் கிளைஞர் வந்து கதற உடல் தீயின்.
மங்கை சிறுவர் தங்கள் கிளைஞர் வந்து கதற உடல்
மண்டி எறிய விண்டு புனலில் வஞ்ச மொழிய விழகாவி.
மண்டியடிய விண்டு புனலில் வஞ்ச மொழிய விழாவி.
வெங்கண் மரளி தங்கை மறுவ எம்பியிடரு ஒரு
கண் மரளி தங்கை மருவ வெம்பியிடரு ஒரு பாக.
விஞ்சை விளையும் அன்று நடிமை வென்றி அடிகள் தோழவாராய்.
விளையும் அன்று அடிமை வென்றி அடிகள் தோழவாராய். சிங்கமுழுவை தங்கம் மடவி சென்று மரணினுடன் வாழ்வாய். சிந்தை மகிழ அன்பர் புகழும் செந்திலுறையும் முருகோனே. எங்கும் இறகு திங்கள் கமலம் என்று புகழும்
நிறமா
அன்பினடையும் என்றும் இளைய பெருமாளே. விஞ்சை விளையும் அன்று அடிமை வென்றி அடிகள் தோழவார செந்திலுறையும் முருகோனே. அடிகள் தோழவார செந்திலுறையும்
முருகன்.
தினமும் ஒரு திருப்புகழில் இன்று நாம் காண இருப்பது திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் எண்பத்தி நான்கின் விளக்க உரை. மனைவியும் மக்களும் தங்கள் சுற்றத்தார்களும் வந்து கதறி அழுதி புலம்பு உடம்பானது மயானத்தில் ஜுவாலையுடன் எரிந்து கொண்டிருக்க உறவினர்கள் மயானத்தை விட்டு நீங்கி பந்தம் என்ற மாயை நீக்குமாறு நீரில் மூழ்கி குளிக்க உயிரானது கொடுக்கண்களை உடைய மனான கரத்தில் சிக்கியுள்ள மனம் புழுங்கி துன்பப்படும் ஒரு பற்று என்றும் மாய கூத்து நிகழும் அந்த நாளில் உன் அடிமையாகிய சிறியேன் வெற்றி பொருத்திய உன் திருவடியை மலர்கள் தொடும்படி வந்தருள்வாக. சிங்கங்களும் புலிகளும் வாழும் காட்டிலே சென்று வேடவ பெண்ணாகிய வள்ளியுடன் வாழ்கின்றவனே, உள்ள மகிழ்ச்சியுடன் உன் அன்பர்கள் துதி செய்கின்ற திருச்செந்தூர் நகரில் எழுந்தருளிய முருகக் கடவுளே, எங்கும் விளங்கும் சந்திரனையும் தாமரையும் ஒத்து என்று உவமை கூறி புலவர்கள் புகழ்கின்ற திருமுகத்தை உடைய மாதர்களாம் தெய்வயானையும் வள்ளியும் உயிர்களுக்கு இன்பம் விளையுமாறு அன்போடு அணையும் எக்காலத்தையும் இளமையோடு விளங்கும் பெருமானே, முருகப் பெருமானே, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரே என்று அழகிய விளக்கத்தில் இந்த திருப்புகழின் விளக்க உரையை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமனால் கரோகரா, கச்சியம்பல் கரோகரா.